திருச்சிற்றம்பலம். தேவார திருமுறை தலங்களை சிந்தித்து வருகின்ற வேளையிலே மூவர் தேவாரம் பதிகங்களையும் முழுவதுமாக நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். அடுத்ததாக பறவைகள் சிவபெருமானை வழிபட்ட திருத்தலங்களில் இரண்டாவதாக மயில். மயில் சிவபெருமானை வழிபட்ட தலங்கள் பல. அதில் பாடல் பெற்ற தலங்கள் இரண்டு. ஒன்று மயிலாப்பூர், மற்றொன்று மயிலாடுதுறை. இந்த மயிலாடுதுறையிலே ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் பதிகம்பாடி வழிபட்ட அற்புத திருத்தலம் மயிலாடுதுறை என்பது தற்போது மாயவரம் என்றும் அழைக்கப்படுகின்றது. இங்கே திருஞான சம்பந்தர் அருளி செய்த திருவிராகம் என்ற செய்யுள் அமைப்பிலே உள்ள சாதாரி பண்ணிலே அமைந்த தேவாரம். திருச்சிற்றம்பலம். ஏனவையிராடரவோடன் புவரியாமை இவை பூண்டிளைஞராய். ஏனவையிராடரவோடென்புவரியாமை இவை பூண்டிளைஞராய். காணவரி நீடுழவை அதழுடைய படர்சடையர் காணியனலாம். ஆன புகழ் வேதியர்கள் ஆகுதியின் மீது புகை போகி அழகார். வானமுறு சோலை மீசை மாசுபட மூசு மயிலாடுதுறையே மயிலாடுதுறையே. கடந்திகள் கருங்களிற்று உரிமையும் அஞ்சமிக நோக்கரியராய். கடந்திகள் கலிங்கரிரு உரித்து உமையும் அஞ்சமிக நோக்கரியராய். விடந்திகழும் மூவிலை நல் வேலுடைய வேதியர் விரும்புமிடமா. தொடர்ந்தொளிர் கிடந்ததொரு சோதி மிகு தொண்டை எழில் கொண்டதுவர்வாய். மடந்தையர் குடைந்த புனல் வாசமிக நாறு மயிலாடுதுறையே மயிலாடுதுறையே.
நினந்தருமையான நிலவான மதியாததொரு சூலமொடு பேய் கணந்தொழு கபாலிகழலேத்தி மிகவாய் ஒரு காதன்மையார் மனந்தன்மழி காழி மறை ஞான சம்பந்தன் மயிலாடுதுறையை புணர்ந்த தமிழ் பத்தும் இசையால் உரை செய்ய பெறுவர் பொன்னுலகமே. புணர்ந்த தமிழ் பத்தும் இசையால் உரை செய்வார் பெறுவர் பொன்னுலகமே. ஏ, ஏ, ஏ. தமிழ் பத்தும் இசையால் உரை செய்வார் பெறுவர் பொன்னுலகமே. திருச்சிற்றம்பலம். சுவாமி பெயர் மயூரநாதர், அம்மை அபயாம்பிகை. திருச்சிற்றம்பலம்.